வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பில் தன்னை ஒரு உறுப்பினராக சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பாலஸ்தீனத்தினுடைய கோரிக்கையாக இருந்தது. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற மகிழ்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற அந்தஸ்தை நோக்கி நகருகிற இந்த வழியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது என்ன வெற்றினா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியோடு தான் இந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது என்ன மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொன்னால், நமக்கெல்லாம் தெரியும், 600 நாட்களை எட்டக்கூடிய காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் உக்கிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற குரல்களும் சர்வதேச மட்டத்தில் உயர்ந்து வருகிற அதே நேரத்தில் யூரோப் நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற அந்த பணியில மும்முரமாக இருக்கிறார்கள். அதிலும் மிக அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு நாடாக தற்போது பிரான்ஸ் மாறி வருகிறது. அது தொடர்பான ஒரு சிறப்பு Video இன்றைக்கு நம்ம வெளியிடுவோம் என்று சொல்லியிருக்கிறோம். அதில் அதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற மகிழ்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, பாலஸ்தீனம் தனி நாடு என்கிற அந்தஸ்தை நோக்கி நகருகிற இந்த வழியில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. அது என்ன வெற்றினா, கடந்த ஆண்டு ஐநாவினுடைய பொது சபையில அங்கீகாரத்தை பெற்றிருந்தது பாலஸ்தீன அரசாங்கம். இந்த நிலையில அன்றிலிருந்து இன்று வரைக்கும் இன்னொரு முயற்சியை பாலஸ்தீனம் மேற்கொண்டு வந்தது. அது என்னன்னா, WHO என்கிற வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், உலக சுகாதார அமைப்பில் தன்னை ஒரு உறுப்பினராக சர்வதேச நாடுகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் பாலஸ்தீனத்தினுடைய கோரிக்கையாக இருந்தது. இந்த கோரிக்கை தொடர்ந்து பரிசீலிக்கப்பட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் திங்கட்கிழமை மாலை ஜெனீவாவில் WHOவில் பாலஸ்தீனத்தை உறுப்பினராக அங்கீகரிப்பதா இல்லையா என்கிற வாக்கெடுப்பு நடைபெற்றது. இந்த பிரேரணையை இம்முறை சவுதி அரேபியா தலைமையில சீனா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல நாடுகள் முன்வைத்திருந்த நிலையில இந்த தீர்மானம் அல்லாஹ்வினுடைய அருள் காரணமாக நேற்றைய தினம் 95 நாடுகளுடைய அங்கீகாரத்தினால் வெற்றி பெற்றிருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய WHOவில் அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய 95 கண்ட்ரீஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, நாங்கள் பாலஸ்தீனத்தை WHOவினுடைய பார்வையாளர் அந்தஸ்து கொண்ட ஒரு உறுப்பினர் நாடாக ஏற்றுக்கொள்கிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த வாக்கெடுப்பை இஸ்ரேல் முற்றுமுழுதாக புறக்கணித்திருந்தது. இந்த வாக்கெடுப்புக்கு எதிராக அனைத்து நாடுகளும் வாக்களிக்க வேண்டும் என்று அவங்களும் பிரச்சாரம் பண்ணிய நேரத்தில் இந்த வாக்கெடுப்பில் இஸ்ரேல், ஹங்கேரி, செக் குடியரசு, ஜெர்மன் ஆகிய 4 நாடுகள் மாத்திரம்தான் இந்த தீர்மானத்துக்கு எதிராக வாக்களித்திருந்தார்கள். கிட்டத்தட்ட 27 நாடுகள் இந்த வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை. குறிப்பாக இஸ்ரேலுடைய மிக மிக நெருங்கிய நட்பு நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை. வாக்கெடுப்பில் பங்கெடுக்காததுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை WHOவில் அமெரிக்கா இருக்கவே கூடாதுன்னு சொல்லி WHOவுக்கான நிதிகளை எல்லாம் நிறுத்தி இருக்கிறாரு. WHOங்கிற கன்செப்ட்ல இருந்தே நாங்கள் வெளியே போறோம் என்று சொல்லி அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் அவங்க மொத்தமாக வெளியேறல. ஆனா வெளியேற இருக்கிற காரணத்தினாலையும் அவர்கள் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். ஆனா இங்க இருக்கக்கூடிய இன்னொரு ஹைலைட்டட் விஷயம் என்னன்னு சொன்னா, 95 நாடுகள் இதிலே பங்கெடுத்திருப்பதில் பிரான்ஸ் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிறது, ஜப்பான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிறது, மேற்கு நாடுகள் பலவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிற அதே நேரத்தில் பிரித்தானியா சைலண்ட் மூடுக்கு போயிருக்கிறாங்க. அவங்க வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை என்று அறிவித்திருக்கிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 150 நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மன் உள்ளிட்ட மிக முக்கிய மேற்கு நாடுகள் தான் இதுவரை பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்காமல் இருக்கிறார்கள். எதிர்வருகிற ஜூன் மாதம் பாலஸ்தீனத்தை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிப்போம் என்கிறது பிரான்ஸ். நமக்கு தெரியும், பிரான்ஸ்ங்கிறது ஐநாவினுடைய பாதுகாப்பு சபையில் அதை மீறிய உயர் சபையாக இருக்கக்கூடிய வீட்டோ பவர் கொண்ட கவுன்சில்ல 5 உறுப்பு நாடுகளில் ஒன்றாக இருக்கிறது. அவர்கள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற அதே நேரம் அது ஒரு பெரிய மாற்றத்தை, தாக்கத்தை உண்டாக்க இருக்கிறது, இப்பொழுதே உண்டாக்கி கொண்டிருக்கிறதுங்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் தான் இந்த செய்தியும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில பாலஸ்தீனம் என்பது WHOவினுடைய பார்வையாளர் அந்தஸ்து பெற்ற நாடாக அங்கீகாரம் பெறுகிறது. WHO ஐநாவினுடைய ஒரு உறுப்பு அமைப்பாக இருக்கிறது. இதே நேரத்தில் ஐநாவினுடைய மற்ற எல்லா அமைப்புகளையும் உறுப்பினர் ஆகிற முயற்சியையும் ஐநாவுக்கான பாலஸ்தீன தூதுக்குழு தொடர்ந்து செய்து வருகிறது. மத்திய கிழக்கு நாடுகளும் இதற்கான முயற்சிகளை ராஜதந்திர ரீதியில் செய்து கொண்டிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடுகள் முழுவதுமாக இதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலையும் தற்போது உருவாகி இருக்கு. ஏன்னா தலையீடுக்கு மேல தலையீடு உச்சமாக இருக்கிற போது ஆடுகிற ஆட்டத்தை எல்லாம் ஆடிக்கொள்ளுங்கள் என்று இஸ்ரேலை விட்டுவிட்டு இருக்க முடியாது என்கிற நிலைக்கு யூரோப் கண்ட்ரிஸ் வந்துட்டாங்க. அதனால தான் என்ன பண்றாங்கன்னா, இனிமேலும் உங்கள் ஆட்டத்தை தொடர முடியாது, பாலஸ்தீனத்தை தனிநாடாக ஆக்கிவிட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதி பூண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம தொடர்ந்து அவதானிக்க முடிகிறது. எது எப்படி போனாலும் பாலஸ்தீனம் தனிநாடு என்கிற அந்தஸ்து கோரலில் அடுத்த கட்ட நகர்வாக இது பார்க்கப்படுகிறது. நேற்றைய வாக்கெடுப்பின் பின்னால் WHO world health ஆர்கனைசேஷனுடைய தலைமையகத்துக்கு முன்னால் பறக்க விடப்பட்டிருக்கக்கூடிய பல நாடுகளின் தேசிய கொடிகளுக்கு பக்கத்திலே நாம் அத்தனை பேரும் நேசிக்கக்கூடிய, விரைவிலேயே சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற அன்புக்குரிய சகோதரர்கள் வாழக்கூடிய பாலஸ்தீன பெருபூமியினுடைய தேசிய கொடியும் பறக்கப் போகிறது என்கிற நற்செய்தி தான் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. வல்ல ரஹ்மான் பாலஸ்தீன மக்களுக்கு அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீன சகோதரர்களுக்கு அருள் புரிய வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் பெற வேண்டும், பாலஸ்தீனியர்கள் வெற்றி பெற வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு ஜனநாயக ரீதியாக என்றென்றும் பாலஸ்தீன மக்களுக்காக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கையோடு இந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்வதில் நாமும் சந்தோஷப்படுகிற அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான வீடியோவை இன்னைக்கு வெளியிடுறதாக சொல்லியிருக்கிறோம். அதையும் எதிர்பார்க்கிற அத்தனை சகோதரர்களும் ரஸ்மின் MISC news என்கிற நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரஸ்மின் MISC update என்கிற நம்முடைய மற்ற சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு இணைந்து கொள்ளுகிற அதே நேரம் ரஸ்மின் MISC என்கிற பெயரில் சமூக வலைதளங்கள் அனைத்திலும் ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம், டிக்டாக் ஆகிய அனைத்து தளங்களையும் நம்முடைய அனைத்து அப்டேட்ஸ்களையும் நீங்கள் பார்க்க முடியும். எனவே அவற்றை பின்தொடர்கிற அதே நேரம் வாட்ஸ்அப்பினூடாக அதே போன்று டெலிகிராம் ஊடாக நம்முடைய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்வதற்காக ரஸ்மின் MISC official என்கிற நம்முடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராம் சேனல்லையும் இணைந்து கொள்ளுங்கள் என்கிற அன்பான கோரிக்கையோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.